பாஸ், நிறைய நகையும் பணமும் இருக்கு பாஸ். அதை விட காஸ்ட்லியா வேணும். ம். பாஸ், கிடைச்சிருச்சு பாஸ்.
அத்தியாவசியமான கேஸ் இப்பொழுது ஆடம்பரமாகிவிட்டது. இந்த நிலை மாற வேண்டாமா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
அக்கா tamilisai soundarajan நடத்திய ஜூம் மீட்டிங்ல ஆபாச படம் ஒளிபரப்பாகி இருக்கிறது. இடையில மீட்டிங் நடந்துட்டு இருக்கும் போதே இடையில ஆபாச படம், ரொம்ப அருவருக்கத்தக்க ரொம்ப கண்ணிய குறைவான ஆபாச படம் இடையில ஒளிபரப்பான உடனே எல்லோரும் பதறி இருக்கிறார்கள். வாக்காளர்களை, தென் சென்னை வாக்காளர்களை எல்லாம் கூட்டி வச்சு அக்கா tamilisai soundarajan ஒரு Zoom meeting நடத்துறாங்க. அந்த Zoom meeting நடந்துகிட்டு இருக்கின்ற பொழுதே இடையில இது நடக்குது. அதிர்ச்சி அடைந்த எல்லோரும் அப்படியே பாதியிலே Zoom meeting cut ஆயிடுச்சு. இப்போ அக்கா tamilisai soundarajan கடும் கோபத்தில் இருக்கிறார், கடும் கொந்தளிப்பில் இருக்கிறார். இதை செஞ்சது யாரு அப்படிங்கறதான் இப்ப பேச்சு. அண்ணாமலை எங்கிருந்தாலும் மேடைக்கு வரவும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னைக்கு நேரடியாக இந்த வீடியோவுக்குள் போகிறேன். ஆபாச படம் ஜூம் மீட்டிங்ல, பாஜகவின் ஜூம் மீட்டிங்ல, tamilisai soundarajan அவர்கள் நடத்திய ஜூம் மீட்டிங்ல ஆபாச படம் ஒளிபரப்பப்பட்டதனுடைய பின்னணி என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் விரிவாக பேச இருக்கின்றோம். வீடியோவுக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel வீச்சு. தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. உங்க நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. இது ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம். இதில் நீங்களும் உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அக்கா tamilisai soundarajan அவர்கள் கொந்தளித்து போய் இது குறித்து ஒரு வீடியோ பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அந்த வீடியோவை வந்து நான் பிளே பண்ணி அந்த ஆடியோ காட்டுறேன், நீங்க அதை கேளுங்க. அதன் பிறகு அக்கா tamilisai soundarajan அவர்களுக்கு இதன் பின்னால் இருக்கக்கூடிய சதி என்னங்கிறத பத்தி நம்ம பேசுவோம். இதை பத்தி நம்ம விரிவாக பேச வேண்டியது. முதல்ல அக்கா பேசுறத நீங்க ஒரு நிமிடம் தயவு செய்து பொறுமையாக கேளுங்க.
Zoom meeting என்றவுடன் பல பேர், நூற்றுக்கணக்கான பேர் அதில் இணைந்து என்னோடு உரையாடுவதற்கு தயாரானார்கள். நானும் மிக மிக மகிழ்ச்சியோடு உரையாடலை ஆரம்பித்தேன், பேச ஆரம்பித்தேன். பேச ஆரம்பித்து சில மணித்துளிகளில், சில நொடிகளில் பெண்கள் பார்க்கவே முடியாத ஆபாசமான படங்களை இடையில் விட்டு நமது நமக்கும் ஆஹ் வேட்பாளருக்கும் வாக்காளருக்கும், அதாவது எனக்கும் உங்களுக்கும் இருந்த இணைப்பை துண்டித்து, இவர்கள் எந்த விதத்திலும் இணைந்து விடக்கூடாது, இவர்கள் எந்த விதத்திலும் ஆதரவு கொடுத்து விடக்கூடாது, இங்கே நடக்கும் தப்புகள் எல்லாம்.
ரைட், இதாங்க விஷயம். நீங்க கேட்டிருப்பீங்க.
இப்ப அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு Zoom meeting ஏற்பாடு பண்றாங்க. அடுக்குமாடி குடியிருப்பில் இருப்பவர்களை என்னால போய் பார்க்க முடியல, பல மாடி குடியிருப்புகள். அப்ப அங்க இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் நான் வாக்கு கேட்கணும். வாக்கு கேட்பதற்காக நான் வந்து ஒரு Zoom meeting ஏற்பாடு பண்ணேன். அந்த Zoom மீட்டிங்ல ஒரு பெரிய அடுக்குமாடி குடியிருப்புல அபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய வாக்காளர்கள், பெண்கள், ஆண்கள் எல்லோரும் இணைந்தார்கள். அப்படி இணைந்து அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் பேச தொடங்கி அடுத்த சில நிமிடங்களில் ஆபாச படத்தை இடையில விட்டுட்டாங்க அப்படின்னு அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சொல்லுகிறார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. முதல்ல அதை வந்து நான் Tamil Kelvi ரொம்ப ஸ்ட்ராங்கா ஒரு விஷயத்தை கன்வே பண்ணிக்கிறது. இது அநாகரிகத்தின் உச்சம். இந்த செயலை யார் செய்திருந்தாலும் இது அநாகரிகத்தினுடைய உச்சம். அரசியலை நாகரிகமாக செய்யணும், பண்பாட்டோடு ஒழுக்கத்தோடு செய்யணும். இந்த மாதிரி கண்ணிய குறைவான அநாகரிகமான கேவலமான அரசியல் அப்படிங்கிறது அது bajaka வேட்பாளருக்கே நடந்திருந்தாலும் அது மிக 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 வன்மையாக கண்டிக்கத்தக்கது அப்படிங்கிறத நான் முதல்ல தெளிவுபடுத்தி விடுகிறேன். ரைட், இப்போ அடுத்த இதுக்கு பின்னாடி என்ன இருந்துச்சு, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெளிவுபடுத்துவோம் மக்களுக்கு. இப்ப அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் வானத்திற்கும் பூமிக்கும் குதிக்கிறார். ஆஹ் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை பொறுத்தளவுல மாற்றுக் கட்சியினரும் கூட அவரை பொறுத்தளவுல அவர்கிட்ட நல்ல அன்பா பழகுவாங்க, மரியாதை வச்சிருப்பாங்க, என்னக்கா அப்படிங்கிற அளவுல தான் எல்லாரும் வச்சிருப்பாங்க. அது எல்லாருக்கும் தெரியும். நமக்கும் அதே மாதிரி அந்த மரியாதை உண்டு. ஈவன் தென் சென்னையில போட்டியிடக்கூடிய தமிழச்சி தங்க பாண்டியனும் தமிழிசை சவுந்தரராஜனும் வேட்புமனு தாக்கல் செஞ்சுட்டு வருகின்ற பொழுது ஒருவர் ஒருவர் ஆற தழுவி அவருடைய அன்பை பரிமாறிக்கொண்டார்கள். தமிழ் கேள்விக்கு அளித்த பேட்டியில கூட சகோதரி தமிழச்சி தங்க பாண்டியன் அவர்கள் தமிழிசை சவுந்தரராஜன் தனிப்பட்ட முறையில எனக்கு நல்ல நண்பர் அப்படின்னு தான் சொன்னாங்க. அதனால இந்த நாகரிக அரசியல் அங்க இருக்குது, அதுல மாற்றுக்கிறது இல்லை. ஆனா அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் போற போக்குல ஒண்ணு சொல்றாங்க, அதுதான் இப்போ என்னை பொறுத்தளவுல சிக்கல். அந்த பேட்டியில அவங்க அந்த வீடியோல என்ன சொல்றாங்க, இவ்வாறு ஆபாச படம் ஒளிபரப்பப்பட்டு விட்டது, அதுக்கு யாரு காரணம் அப்படின்ட்டு அவங்க சொல்றாங்க. அதுதான் இப்ப இங்க சிக்கல். அதற்கு திமுக பாருங்கள், திமுக இப்படி செய்து விட்டது அப்படின்னு நேரடியாக அக்கா தமிழிசை திமுகவின் மீது ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன், உங்களிடம் என்ன ஆதாரம் இருக்கிறது, என்ன தரவுகள் இருக்கிறது, எந்த அடிப்படையில திமுகவின் மீது இந்த குற்றச்சாட்டை தமிழிசை சவுந்தரராஜன் வைத்தார்? ஒன்று. இன்னொன்னு, இந்த மாதிரி ஆபாச படம் எடுக்கிறது அல்லது ஆபாச படம் லீக் பண்றது, இந்த ஆபாச பட சர்ச்சை, ஆபாச ஆடியோ, ஆபாச வீடியோ, இதெல்லாம் யார் வந்த பிறகு தமிழ்நாடு அரசியலுக்குள்ள பேசு பொருள் ஆட்சி அப்படின்னு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு தெரியும் நான் நினைக்கிறேன். உங்களுடைய இன்றைய மாநில தலைவர் அண்ணாமலை தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவராக பொறுப்பேற்ற பிறகுதான் இந்த மாதிரியான அரசியல் தமிழ்நாட்டுக்குள்ள அரங்கேற தொடங்கியது. நான் சொல்லல, உங்க கட்சியில இருக்கக்கூடிய, உங்களுடைய தென் சென்னைக்கு உட்பட்ட மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய எஸ் வி சேகர் சொல்லுகிறார், அண்ணாமலையோட வேலை ஆபாச வீடியோ ஆடியோவை எடுத்து லீக் பண்றது, இந்த மாதிரி வீடியோ எடுக்கிறது, ஒளிஞ்சிருந்து வீடியோ எடுக்கிறது, ஒளிந்திருந்து ஆடியோ எடுக்கிறது, இதுதான் அவருடைய வேலை என்று யார் சொல்றா?
அப்ப ஏற்கனவே ஒரு சர்ச்சை வந்துச்சு. என்ன சர்ச்சை வந்துச்சு? நயினார் நாகேந்திரனுக்கு நாலு கோடி ரூபாய், நயினார் நாகேந்திரனுக்காக கொண்டு செல்லப்பட்ட நாலு கோடி ரூபாய் பணம் பிடிபட்டது அப்படின்னு ஒரு சர்ச்சை வந்த பொழுது தமிழ்நாட்டு மக்கள் எல்லோரும் ஒரு சேர ஒன்று சொன்னார்கள், இது அண்ணாமலையோட வேலையா இருக்கும்னு சந்தேகப்பட்டாங்க. சமூக வலைதளத்துல எல்லாம் எழுதினாங்க. ஏன் அப்படின்னா நயினார் நாகேந்திரன் ஓரளவுக்கு கணிசமான வாக்குகளை பெறுவார், அவர் வெற்றி பெற போவதில்லை, ஆனாலும் கணிசமான வாக்குகளை பெறுவார் அப்படிங்கிற ஒரு தோற்றம் பத்திரிகையாளர்கள் மத்தியிலையும் கருத்து கணிப்புகளிலும் வெளியாக தொடங்கியது. அப்ப அண்ணாமலைக்கு பயம் டர்ரு போது என்னன்னு, ஆகா நமக்கு சிக்கல், நாம டெபாசிட் வாங்க போறது இல்லை, யார் அண்ணாமலை டெபாசிட் வாங்க போறது இல்ல, நயினார் நாகேந்திரன் ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டா கூட திருநெல்வேலியில, அது வந்து அண்ணாமலையினுடைய லீடர்ஷிப்புக்கு, அவர் லீடர்ஷிப்பா ஒண்ணு நினைச்சிட்டு இருக்காரு, அதுக்கு பெரிய சிக்கல்னு நயினார் நாகேந்திரனை போட்டு கொடுத்ததே மாட்டி விட்டதே அண்ணாமலை தான் அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. சமூக வலைதளங்களை நீங்க பார்த்திருப்பீங்க. இப்ப அதே மாதிரி tamilisai soundarajan அவர்கள் இரண்டாவது இடத்துக்கு வந்துட்டாருன்னு வைங்க தென்சென்னையில, அவர் அங்க வெற்றி பெற போறது இல்லை. தமிழிசை தங்கபாண்டியனுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்ட ஒன்று, அதுல மாற்று கருத்து இல்லை. ஏன்னா அந்த தொகுதிகளுக்கு அவ்வளவு செய்திருக்கிறார் அவர். அக்கா ஆளுநரா இருந்துட்டு திடீர்னு இன்னைக்கு டெபுடேஷன்ல லீவ் லெட்டர் எழுதி கொடுத்து எங்க வந்திருக்கிறாங்க, ரெசிக்னேஷன் எழுதி கொடுத்து வந்திருக்கிறாங்க. தென் சென்னை தொகுதி மக்களின் மீது அன்பு இருந்து இருந்துச்சுன்னா நீங்க அவங்க மழையில் பாதிக்கப்பட்ட போது என்ன செஞ்சிருக்கணும், தென் சென்னையில வந்து நின்றுக்கணும். சரி விட்டுருங்க. இப்ப tamilisai soundarajan அவர்கள் இரண்டாவது இடத்திற்கு வருவார் என்று அச்சப்பட்டு இந்த மாதிரி வேலைய ஒருவேளை ஆஹ் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், நம்ம ஆள் பண்ணிட்டாரா அப்படிங்கிற சந்தேகம் எல்லோருக்கும் ஏன் எழக்கூடாதுன்னு நான் கேட்கிறேன். ஏன் அப்படின்னா நான் காரணம் சொல்றேன்க்கா, நீங்க யாரை விசாரிக்கணும் தெரியுமா, யாரை குற்றம் சாட்டணும் தெரியுமா? அண்ணாமலையை எதுக்கு நீங்க நல்லா விசாரிக்க, அண்ணாமலை தான் விசாரிக்கப்பட வேண்டியவர். ஏன் அப்படின்னா வெளிப்படையா நான் என்ன கேட்கிறேன், tamilisai soundarajan அவர்களுக்கு இவ்வளவு கோவம் வருது, இது ஒரு அரசியலா, இது படித்த அரசியலா, பண்பாடான அரசியலா, இப்படி செய்யலாமா, நீங்கள் படித்தவருக்கு வாக்களிக்க வேண்டும்ங்கிறாங்க. ஆஹ் படித்தவருக்கு வாக்களிக்கனாக்கா நீங்க மட்டும் படிச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறாங்க. நீங்க எம்பிபிஎஸ் டாக்டர் அப்படின்னா தமிழச்சி தங்கப்பாண்டியன் பிஹெச்டி டாக்டர், முனைவர் பட்டம் பெற்றவர், பேராசிரியர். அவர் ஏதோ மூணாம் கிளாஸ் மாதிரி நீங்க வந்து டாக்டர் மாதிரியும் பேசக்கூடாது. அவரும் அங்க என்ன செஞ்சிருக்கிறாரு, படித்தவர், பண்பானவர். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இலக்கியவாதி, எழுத்தாளர், உங்களை விட மிக தெளிவாக அழகான தமிழில் இல்ல இலக்கியத்தோடும் சரி அவரால் பேச முடியும். அதே மாதிரி தமிழுக்கு நிகராக ஆங்கிலத்திலும் அவரால் என்ன செய்ய முடியும், எழுத முடியும், உரையாற்ற முடியும். ஆங்கில பேராசிரியராக இருந்தவர், ரைட். அவரும் படித்தவர், பண்பாளர். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப நீங்க யாரை விசாரிக்கணும்னா அண்ணாமலையை தான் விசாரிக்கணும். ஏன் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். அண்ணாமலை தான் என்ன சொன்னா, பக்க பிரஸ் மீட்ல சொன்னான், நான் tamilisai soundarajan அவர்களை கேட்கிறேன், இன்னைக்கு வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிறீங்களே, நீங்க எல்லாம் எங்க போயிருந்தீங்க அன்னைக்கு? பிரஸ் மீட்ல பகிரங்கமா இந்த அண்ணாமலை பக்கத்துல இருக்கிற ஆள்கிட்ட கூப்பிட்டு, அண்ணா அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஒரே பொம்பளை வச்சிருக்காண்ணா என்று சொன்னானே அந்த பையன், அது நாகரிக அரசியலுக்குள்ளதான் வருதா?
தமிழிசை பதில் சொல்லணும். ஒரு பிரஸ் மீட்ல ஒரு அரசியல் தலைவர் பேசுற பேச்சா இது? அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஒரே பொம்பளை வச்சிருக்காங்கன்னா பேசி தமிழ்நாட்டோட அரசியலை கேவலமாக்கிய யாரு? கேவலமாக்குனது யாரு? இந்த அறிவு கெட்ட அரை விழுக்காடு அறிவு கூட இல்லாத அண்ணாமலை கேவலப்படுத்தலாம் தமிழ்நாடு அரசியலை, உண்டா இல்லையா? கே டி ராகவனுடைய வீடியோ வெளியாச்சே, அதன் பின்னால் இருக்கக்கூடிய சர்ச்சைகள் முடிவுக்கு வந்து விட்டதா? ஹனி டிராப் அப்படிங்கிற பேர் தமிழ்நாடு அரசியல எப்போ அடிபட தொடங்கியது? காயத்ரி ரகுராம் உங்களுடைய கட்சியில் இருந்தவர், இன்றைக்கு அஇஅதிமுகவில் இருக்கிறார். அந்த காயத்ரி ரகுராம் சொல்லுகிறார், துபாயில அவர் போன ஒரு நிகழ்ச்சியில கலந்து கொண்ட நிகழ்ச்சியில அவருக்கு தெரியாம வீடியோ எடுத்து இந்த வேலையெல்லாம் பண்ணது அண்ணாமலை அப்படின்னு அண்ணாமலை மீது பகிரங்க குற்றச்சாட்டை வைத்தாரே காயத்ரி ரகுராம். காயத்ரி ரகுராம் பெண் இல்லையா? tamilisai soundarajan அவர்கள் மட்டும்தான் பெண்ணா? இன்றைக்கு அக்கா அவர்களுடைய கோபம் நியாயமானது, நான் மறுக்கல, திருப்பி சொல்றேன், அக்காவினுடைய கோபத்துல நான் முழுமையா உடன்படுறேன். மிக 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 கண்ணிய குறைவான செயல் அந்த செயல். காவல்துறை தீர விசாரிக்கணும், சைபர் கிரைம் தீர விசாரிக்கணும். இதுக்கு பின்னாடி யார் இருந்தாலும் கைது பண்ணுங்க, கடும் நடவடிக்கை எடுங்க. நான் அந்த இடத்துல அக்கா tamilisai soundarajan அவர்களுடைய கோபத்துல நான் வந்து நியாயம் இருக்குது, அதுல எனக்கு மாற்றுக்கிறது இல்லை. ஆனா அக்கா tamilisai soundarajan செலக்டிவா கோவப்படுறாங்க, அதான் எனக்கு கோபம். அன்னைக்கு காயத்ரி ராம் கொந்தளித்த பொழுது எங்க போனீங்க? காயத்ரி ராம் பெண்ணாக தெரியலையா உங்களுக்கு? ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆச்சேக்கா, டெய்சி என்ற ஒரு பெண்மணியை உங்க கட்சிக்காரர் bajaka காரரு கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டினாரு, அது பெண்ணுக்கு எதிரானது இல்லையா? அன்னைக்கு எங்க போனீங்க நீங்க? அந்த ஆடியோ எப்படி ரிலீஸ் ஆச்சு? அப்ப எவ்வளவு ஆடியோ எவ்வளவு வீடியோ உங்க கட்சியில இருந்து ரிலீஸ் ஆயிருக்கு தெரியுமா? ஏன் இதே அண்ணாமலை அவன் வாயால சொன்னானே, என்ன சொன்னா அண்ணாமலை? நீங்க வந்து கட்சிக்குள்ள பாஜகவிற்குள்ள இதை விட மோசமா நடக்குது, என்னெல்லாம் நடக்குதுன்னு எனக்கு தெரியும், bajaka பெண்கள் எவ்வளவு பாதிக்கப்படுகிறார்கள் என்பது எனக்கு தெரியும் என்று சொன்ன ஆடியோ அண்ணாமலையினோட ஆடியோ இருக்குதே. அன்னைக்கு tamilisai soundarajan ஏன் வானத்துக்கு பூமிக்கு குதிக்கல? இப்படி ஒரு பையனை எதுக்கு நீங்க வந்து தமிழ்நாடு பாஜக பாரதிய ஜனதா கட்சியோட மாநில தலைவரா போட்டிருக்கீங்க, இந்த பையனை முதல்ல மாத்துங்க என்று நீங்க ஏன் சொல்லல? அப்போ உங்களுக்கு வரும்போது நீங்க இவ்வளவு கோபப்படுறீங்களே, உங்க கட்சியினரால உங்க கட்சிக்குள்ள நடந்த கொடுமைகளை நீங்க என்னைக்கு தட்டி கேட்டிருக்கீங்க? கேட்டிருக்கீங்களா? நீங்க பேசணும் அக்கா tamilisai soundarajan, மனசாட்சி இருந்தா பேசணும். அப்ப தமிழ்நாடு அரசியலுக்குள்ள இந்த ஆபாச குப்பைகளை புகுத்தியது அண்ணாமலை, அதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். ஆடியோ வீடியோ கட்சின்னு பாஜகவுக்கு பேர் வாங்கி வச்சு சமூக சமூக வலைத்தளங்கள்ல ஆடியோ வீடியோ கட்சின்னு சொல்ற அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சி ஒரு பெரிய தேசிய கட்சி. எனக்கு கொள்கை அடிப்படை ஒரு விழுக்காடு point nought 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 one percentage கூட பாஜகவோட உடன்பாடு கிடையாது, அது வேற. ஆனால் ஒரு தேசிய கட்சி, ஒரு தேசிய கட்சியை ஆடியோ வீடியோ கட்சின்னு சொல்ற அளவுக்கு கொண்டு போய் விட்டது யாரு? அண்ணாமலை தானே. அப்ப இந்த வேலையும் ஆஹ் சந்தேகம் வருமா மக்களுக்கு? அதான் நேத்தே உங்க நீங்க உங்க வீடியோலயே கமெண்ட் போட்டிருக்கானுங்க, இது அண்ணாமலையோட வேலையா இருக்குமோன்னு எல்லாரும் சந்தேகப்பட்டு கீழே கமெண்ட் போடுறான். ஏன் சந்தேகம் இல்ல, மக்களுடைய சந்தேகம், எனக்கு சந்தேகம் இல்ல, மக்களுடைய சந்தேகம். இப்போ அக்கா tamilisai soundarajan எதுக்கும் யாரை விசாரிக்கிறது நல்லது?
ஏன்னா அண்ணாமலையுடைய ஹிஸ்டரி அப்படிங்கிற நான் திருப்பி சொல்றேன் இல்லையா, ஆபாசமாக பேசியது, ஒரு ஒரே ஆளு ரெண்டு பொம்பளை வச்சிருக்காங்க, அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஒரே பொம்பளை வச்சிருக்காங்க, இந்த மாதிரிலாம் பேசுனது அண்ணாமலை. அதனால நான் அதை சொல்றேன். சரி, அதை விடுங்க. இப்ப நான் இன்னொன்னு கேட்கிறேன், அந்த அண்ணாமலையை விட்டுருங்க. இன்னொரு விஷயம் நான் பேசுறேங்க, மனசாட்சியோட பேசுங்க. நீங்க ஒரு மருத்துவர், ஒரு பெண், தனிப்பட்ட முறையில உள்ளபடியே மனிதநேயத்தோடு நீங்க எல்லாரோடையும் அன்பாக பழகக்கூடியவர், அதுல எல்லாம் மாற்றுக்கிறது இல்லை. ஆனா நான் ஒண்ணு கேட்கறேங்க அக்கா tamilisai soundarajan அவர்கள் பதில் சொல்லணும். மணிப்பூரில் இரண்டு பெண்கள் நிர்வாணப்படுத்தப்பட்டு கூட்டு பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்டார்களே, அப்பொழுது உங்களுடைய முதலமைச்சர், மணிப்பூர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முதலமைச்சர், இத மாதிரி இதான் சாதாரணங்க, இத மாதிரி எத்தனை நடக்கு என்று சொன்னாரே. உங்களுடைய ஜூம் மீட்டிங்ல ஆபாசப்படம் ஒளிபரப்பப்பட்ட பொழுது உங்களுக்கு இவ்வளவு கோபம் வருது. நான் திருப்பி சொல்றேன், அந்த கோபம் நியாயமானது. ஆனால் நேரடியாக இரண்டு பெண்கள் நிர்வாணப்படுத்தப்பட்டு கூட்டு பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்டு அது வீடியோ பதிவுகளாக எடுக்கப்பட்ட பொழுது அந்த பெண்களுடைய கண்ணியம் எவ்வளவு துடிச்சு போயிருக்கும். கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம bajaka முதலமைச்சர் இத மாதிரி டெய்லி எவ்வளவு நடக்குது என்று மணிப்பூர் bajaka முதலமைச்சர் சொன்ன பொழுது நீங்க அந்த கட்சியை விட்டு ரிசிக்னேஷன் பண்ணி லெட்டர் மூஞ்சில வீசிட்டு எனக்கு ஆளுநர் பதவி வேண்டாம், எம்பி ஆகவும் ஜெயிக்க வேண்டாம், எனக்கு எதுவும் வேண்டாம்னு வெளியில வந்திருந்தீங்கன்னு வைங்க, தமிழ்நாடு உங்களை கொண்டாடி இருக்கும். அப்ப மணிப்பூர்ல பெண்கள் கூட்டு பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டு அது வீடியோ பதிவாக்கப்பட்ட பொழுது நீங்க எல்லாரும் அமைதியாக தான் இருந்தீங்க. நீங்க bajaka கண்டித்தீர்களா? அந்த முதலமைச்சரோட ஸ்டேட்மெண்ட்டை கண்டித்தீர்களா? இந்த நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர தாமோதரதாஸ் மணிப்பூருக்கு இதுவரைக்கும் போயிருக்கிறாரா? ஒரு நாள் போய் அந்த பெண்களோடு எவ்வளவு இதே நாட்டுல வேணா உங்களுக்கு இருக்கிற அதே கண்ணியம் எல்லாருக்கும் இருக்குல்ல. பெண்கள் கத்தி கதறினாங்களாக்கா, எங்கக்கா இருந்தீங்க? நம்ம மல்யுத்த வீராங்கனைகள், இந்த நாட்டிற்காக பதக்கங்களை வாங்கி கொடுத்த மல்யுத்த வீராங்கனைகள் தெருவில் இறங்கி போராடினார்கள், கண்ணீர் விட்டு கதறினார்கள். bajaka எம்பி அந்த பெண்களுக்கு பாலியல் வல்லுறவு தொல்லை கொடுக்கிறார், பாலியல் தொல்லை கொடுக்கிறார் என்று அந்த பெண்கள் கத்தி கதறி கண்ணீர் விட்டார்களேக்கா. அன்னைக்கு எங்கக்கா போனீங்க? அந்த எம்பி மீது இந்த நிமிடம் வரை உங்களுடைய தலைவர் நரேந்திர தாமோதரதாஸ் நடவடிக்கை எடுக்கலையேக்கா. அக்கா தமிழிசை சவுந்தரராஜனுக்கு அதெல்லாம் இனிக்குதா? பேசணும் அக்கா, பதில் சொல்லணும். ஏன் அந்த மல்யுத்த வீராங்கனைகளுக்காக நீங்கள் மௌனம் காத்தி அன்னை அன்னைக்கு நீங்க மல்யுத்த வீராங்கனைகள் பக்கம் நிற்கிறீர்களா? பதில் தொடர்ந்து வாயை தொடர்ந்து சொல்லணும். தென் சென்னை மக்கள் கேட்கணும், தென் சென்னை மக்கள் tamilisai soundarajan கேட்கணும். உங்களுடைய ஜூம் மீட்டிங்ல நடந்த இந்த கண்ணிய குறைவான செயல், ஆபாசமான செயலை விட பத்து மடங்கு மோசமானது மணிப்பூர்ல நடந்தது, பத்து மடங்கு மோசமானது மல்யுத்த வீராங்கனைகளுக்கு நடந்தது. பிரிஜ் பூஷன் சிங் அந்த எம்பி, bajaka எம்பி, அவரை நீக்க கூட தயாரா இல்லையே bajaka எம்பி. அந்த எம்பி மீது நடவடிக்கை எடுத்தாரா பிரதமர்? எங்க போனீங்க எல்லாரும் இப்போ? அதே பெண்கள், அந்த மல்யுத்த வீராங்கனைகள் கைது செய்யப்பட்டு, போராட்டம் நடத்தினவர்கள் கைது செய்யப்பட்டு காவல்துறை வாகனத்தில் ஏற்றப்படுகிறார்கள். கண்ணீரோடு உட்கார்ந்தவர்களை மார்பிங் பண்ணி ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல அவர்கள் சிரித்தது போல அவர்களுடைய புகைப்படத்தை மாற்றி வெளியிட்ட அயோக்கியத்தனத்தை பண்ணது யார் அன்னைக்கு? bajaka ஆதரவாளர்களா இல்லையா? சமூக வலைதளங்கள்ல அதெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்கல்ல. உங்க பிரதமர் நரேந்திர தாமோதரதாசினுடைய வாரணாசி தொகுதியில வாரணாசி தொகுதியில ஒரு பெண் பாஜகவை சேர்ந்த அயோக்கிய பயலுக மூன்று பேரால, அந்த அயோக்கிய பயலுக மூணு பேரும் பிரதமரோட நெருக்கமா இருந்து போட்டோ எடுத்திருக்கிறான், யோகி ஆதித்யநாத்தோட நெருக்கமா இருந்து போட்டோ எடுத்திருக்கிறான், எல்லாரோடையும் அவ்வளவு நெருக்கமா இருக்கிறான். பாஜகவோட ஐடி டீமை சேர்ந்தவனுங்க. அவனுங்க மூன்று பேரும் சேர்ந்து ஒரு பெண்ணை கூட்டு பாலியல் வல்லுறவு செய்தார்கள். அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு நீங்கள் காலதாமதம் செய்தது பாஜக அரசு, உத்தரப்பிரதேச அரசு. அன்னைக்கு எங்க போனீங்க? உன்னாவில ரெண்டு பெண்கள் கொடூரமாக பாலியல் வல்லுறவு செய்யப்பட்ட பொழுது, ஒரு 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 சிறுமி கொடூரமாக கொல்லப்பட்ட போது, உத்தரப்பிரதேசத்துல மட்டும் பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சிறுமிகள், பெண்கள் இல்ல சிறுமிகள், பதினெட்டு வயதுக்கு கீழ் உள்ள சிறுமிகளினுடைய எண்ணிக்கை எவ்வளவு? அக்கா tamilisai soundarajan பேசினீர்களா? வாயை திறந்தீர்களா? எங்க போச்சு உங்க கோபம் இன்னைக்கு? இன்னைக்கு ஒரு ஜூம் மீட்டிங்ல வந்து ஆபாச படம் ஒளிபரப்பானது போது நீங்க எவ்வளவு கொதிக்கிறீர்கள். நான் திருப்பி சொல்றேன், உங்களுடைய கொந்தளிப்பு கோபம் நியாயமானது. இந்த கோபம் அன்னைக்கு வந்திருக்கணும். இன்னைக்கு நான் உங்களுக்கு உங்க உங்களுக்கு நடந்த நிகழ்வையும் நான் கண்டிக்கிறேன். அக்கா தமிழிசை சவுந்தரராஜனுடைய ஜூம் மீட்டிங்ல நடந்த நிகழ்வையும் கண்டிக்கிறேன், மணிப்பூரையும் கண்டிக்கிறேன். மல்யுத்த வீராங்கனைகளுக்கு நான் என் கண்டனத்தை தெரிவிக்கிறேன். பில்கிஸ் பானுவுக்காக நான் குரல் கொடுக்கிறேன். நீங்க பேசுனீங்களா? அப்ப உங்களுக்குன்னு வரும்போதும் அப்ப இந்த படத்துல சொல்ற மாதிரி தான் இருக்கு. உங்களுக்கு வந்தா ரத்தம், மத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னிங்கிற மாதிரி நீங்க பேசுறீங்களாக்கா? இது நியாயமா? இது தப்பு. அப்புறம் நீங்க உடனே திமுக மீது கொண்டு போய் பழிய போடுறீங்க. இது எவ்வளவு அருவருக்கத்தக்க அரசியல்? இது என்ன அரசியல்? எப்படி பேசலாம் நீங்க அப்படி? உங்களை ஆற தழுவி உங்களை அன்பொழுக பேசி, நான் மனசோட மனம் திறந்து சொல்றேன். நான் வந்து தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களை பேட்டி எடுக்க போயிருக்கிறேன். பேட்டியில அவர் சொன்னதை விடுங்க, ஆஃப் the ரெக்கார்டாவே அவர் உங்கள் மீது உள்ளபடியே அன்பை வைத்தார். ரொம்ப டீசெண்டா பேசினார், ரொம்ப நாகரிகமா பேசினார். நாகரிக அரசியலை செய்ய வேண்டும் தோழர் என்று சொன்னார். பண்பட்ட அரசியல் தேவை என்று சொன்னார். நீங்க போற போக்குல உங்க நீங்க ஜெயிக்கணுங்கிறதுக்காக எதை வேணாலும் அடிச்சு விடுவீங்களா? ஏ ரொம்ப அநாகரிகம், ஆபத்து, தப்பு. திமுக தான். அப்போ அதிகாரப்பூர்வமாக வெளியான அண்ணாமலையுடைய ஸ்டேட்மெண்ட் இது திமுகவா அப்படின்னு நீங்க ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, எந்த ஆதாரமும் இல்லாம. ஆதாரத்தோட வெளியில வந்துச்சு ஆடியோ வீடியோ bajaka, அதற்கு பதில் இல்லையே, இல்லையா? நீங்க வந்து நீங்க ஒரு மருத்துவரும் கூட, உங்களுக்கு தெரியும் நான் சொல்ல போற வழி எவ்வளவுன்னு. ஒரு ஐந்து மாத கர்ப்பிணி பெண் கூட்டு பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டு கொடூரமாக அந்த அந்த பெண்ணினுடைய மூன்று வயது குழந்தை கொல்லப்பட்ட போது தமிழிசை சவுந்தரராஜனுக்கு ஏன் கோபம் வரல, ரத்தம் துடிக்கல ஏன் இல்லையா? குஜராத்ல நடந்துச்சுல, ஐந்து வயது கர் ஐந்து மாத கர்ப்பிணி, அவருடைய மூன்று வயது குழந்தை கொல்லப்படுகிறாள். சாலிகா ஐந்து மாத கர்ப்பிணி கூட்டு பாலியல் வல்லுறவு செய்யப்படுகிறாள். கொடுமை அதெல்லாம். எங்க போனீங்க எல்லாரும் அன்னைக்கு? அந்த குற்றவாளிகளை சுதந்திர இந்தியாவின் எழுபத்தி ஐந்தாவது சுதந்திர தினத்தன்று நம்மெல்லாம் முட்டாய் கொடுத்து கொண்டிருந்த பொழுது bajaka வெளியே ரிலீஸ் பண்ணிச்சு, எல்லாரையும் விடுதலை ஆக்க சொல்லிச்சு, போயிட்டு வாங்க அப்படின்னு.
அன்னைக்கெல்லாம் உங்களுக்கு கொதிக்கல, கோபம் வரல என்னக்கா? இப்ப எலெக்ஷன் நெருங்கின உடனே நீங்களும் இந்த மாதிரி ஆரம்பிச்சிட்டீங்கல்ல. இது அநாகரிகத்தினுடைய உச்சம் நான் சொல்றேன். இந்த நாட்டுல பெண்கள் வாழ தகுதியற்ற நாடாக இந்தியா மாறிக்கொண்டிருக்கிறது என்று சர்வதேச நாடுகள் எச்சரிக்கின்றன. இந்தியாவுக்கு அந்த நாடுகளில் இருக்கக்கூடிய பெண்களை செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தக்கூடிய இடத்துல கொண்டு வந்து விட்டாரு மோடி அரசாங்கம். அப்பெல்லாம் கோபம் வரல. எத்தனை கொடுமை, எத்தனை கொடுமை. இந்த கோயம்புத்தூர்ல ஒரு சாமியார், அந்த சாமியார் தன்னுடைய இரண்டு பிள்ளைகளை, பெண் பிள்ளைகளை வைத்துக் கொண்டு அந்த பெண் பிள்ளைகளை பாடாப்படுத்துறாரு. அந்த பெண் பிள்ளைகளுக்கு வந்து கருப்பையை வரை அகற்றி விட்டார் என்று அந்த பெற்றோர், அந்த சாமியாருடைய அந்த சாமியார்ட்ட மாட்டிக்கிட்டு இருக்குது என் பிள்ளைங்க அப்படின்னு அந்த பெண் பிள்ளைகளினுடைய தாயும் தந்தையும் கதறுகிறார்கள், கண்ணீர் விடுகிறார்கள். எங்க போனீங்க எல்லாரும் அன்னைக்கு? இன்னொரு சாமியாரு, டூப்ளிகேட் சாமியாரு, வீடியோல எல்லாம் மாட்டினா அவன் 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 வந்து இங்க இருக்கிற ஒருவருடைய பெண் பிள்ளைகள், இரண்டு பெண் பிள்ளைகளையும் கூட்டு போயிட்டான். எங்க இருக்கிறானே தெரியல. அவ அந்த தகப்பன் கதறுகிறார். அந்த போலி சாமியாரிடமிருந்து என் ரெண்டு பெண் பிள்ளைகளையும் மீட்டுக் கொடுங்கள் என்று அந்த தகப்பன் கதறுகிறார். அப்பெல்லாம் எங்க போனீங்க? இன்னைக்கு கோவம் வருது அக்காவுக்கு. ஆ ஐயோ, அந்த அடுக்குமாடி குடியிருப்பு வாசிகளே, தோழர்களே, தோழிகளே, நான் வந்து வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன், பாருங்கள் இப்படி ஆகிவிட்டது, நம்மை பிரித்து விட்டார்கள் அப்படின்னு கொந்தளிக்கிறீங்க. அந்த மணிப்பூர்ல அக்கா, அக்காவுக்கு ஞாபகம் இருக்கும், இருந்தாலும் திருப்பி ஞாபகப்படுத்தணும்ல. மணிப்பூரில் கூட்டு பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்ட பெண்கள் சொன்னது என்ன தெரியுமா? அந்த பெண்களை பிடித்து கலவரக்காரர்களிடம் ஒப்படைத்ததே பாரதிய ஜனதா கட்சி போலீஸ், பாஜகவினுடைய அந்த அந்த மாநிலத்தை ஆள்றது bajaka, bajaka அரசினுடைய காவல்துறை தான் அந்த பெண்களை பிடித்து யார்கிட்ட ஒப்படைச்சிருக்கிறாங்க? கலவரக்காரர்களிடம் ஒப்படைத்தார்கள் என்று அந்த பெண்கள் சொல்லி கண்ணீர் வடித்தார்கள். அதுல ஒரு பெண்ணினுடைய கணவர் ராணுவ வீரர், கார்கில் போரில் பங்கேற்றவர். அவர் சொல்றாரு, இந்த நாட்டை பாதுகாப்பதற்காக நான் எல்லையில் நின்று என் உயிரையும் துச்சமென மதித்து நான் நின்றிருக்கேன். ஆனா அந்த அந்த கா அந்த அந்த ராணுவ வீரர் சொல்லுகிறார், அவருடைய மனைவியை அவரால் காப்பாற்ற முடியாமல் போய்விட்டது என்று அவர் கண்ணீர் வடிக்கிறார். அப்பெல்லாம் உங்களுக்கு வராத கோபம் என்னதான் சொல்றது? அதனால நான் திருப்பி சொல்றேன், இந்த விவகாரத்தில் உங்களுடைய கோபம் நியாயமானது. ஆனால் நீங்கள் கோபப்பட வேண்டிய இடம் வேற, அதை புரிஞ்சுக்கங்க. இந்த தமிழ்நாட்டு அரசியலை யார் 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 யாரை வச்சிருக்கிறா, வீடியோ ஆடியோ இதுல எல்லாம் எக்ஸ்பர்ட் வந்து அண்ணாமலை. அதனால நீங்க அண்ணாமலையை எதுக்கும் விசாரிங்க. அண்ணாமலையை பத்தி ஒரு காவல் நிலையத்துல வேணா சைபர் கிரைம்ல கூட ஒரு புகார் கூட கொடுத்து வைங்க, விசாரிப்பது நல்லது என்று சொல்லி அக்கா tamilisai soundarajan அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை சொல்லுகிறேன், உங்கள் கோபம் நியாயமானது, ஆனால் கோபப்பட வேண்டிய இடம் தவறாக இருக்கிறது என்பதை சொல்லி.
தமிழச்சி தங்க பாண்டியன் அவர்கள் தென் சென்னையில் வெற்றி பெறப்போவது உறுதி. அதுவும் அமோக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறப் போகிறார். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அவருடைய வெற்றி உறுதியாகிவிட்டது என்பதையும் சொல்லி தமிழ் கேள்விக்கு உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.
என்னாச்சு?
சுகர் மாத்திரை போடாம மயக்கம் வந்து விழுந்துட்டம்மா. மாத்திரை தீந்து போச்சு. எந்த மாத்திரை வாங்கணும்னாலும் டவுனுக்கு தாம்மா போகணும்.
இனிமே மருந்து மாத்திரை வாங்க டவுனுக்குலாம் போய் அலைய வேண்டாம். அவங்களே உங்க வீடு தேடி வந்து உங்களை செக் பண்ணி எல்லா மருத்துவ வசதியையும் செஞ்சு கொடுப்பாங்க.
மக்களை தேடி மருத்துவம், ஸ்டாலின் அரசின் மகத்துவம்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.